2008 இல் ஒரு மின்னணு மாற்றம் ஒலித்தது. பிட்காயின் ஒரு நாணயம் அல்ல, ஆனால் ஒரு நிதி புரட்சியின் தொடக்கம். சத்தத்திற்கும் அப்பால் பார்த்த அதன் முதல் 5 ஆண்டுகளில் சுரங்கம் மற்றும் சேர்த்துக் கொண்டவர்களுக்கு ஒரு வாய்ப்பு. வேலை சான்றிதழை பயன்படுத்தி கணினி வளங்களும் அசைவான ஆற்றலுடனும் உள்ளவர்கள் வெகுமதிகளை பெற்றனர். இது டிஜிட்டல் வெளிமேற்கு மற்றும் முன்னோடிகள் செழித்தனர். ஆனால் இன்று பிட்காயினை சுரங்கம் செய்வது இனி லாபகரமாக இல்லை. அந்த ஜன்னல் மூடப்பட்டது. ஆனால் வரலாறு எப்போதும் மறுபடியும் உருவாகிறது. 2025இல் ஒரு புதிய எதிரொலி, ஒரு புதிய பிட்காயின் பிறக்கிறது. அது OMT blockchain என்று அழைக்கப்படுகிறது. இது ஒரு நகல் அல்ல, ஒரு மேம்பாடு. பரிசு ஆதாரத்திற்காக உருவாக்கப்பட்ட தொழில்நுட்பத்துடன் உருவாக்கப்பட்டது. OMDB எளிய மற்றும் பொருளாதார சுரங்கத்தை கொண்டுள்ளது. இனிமேல் உங்களுக்கு சர்வர் பண்ணைகள் அல்லது வானளாவிய மின்சார கட்டணம் தேவையில்லை. நுழைவு வாயில் அனைவருக்கும் திறந்துவிடப்பட்டுள்ளது. $1 மில்லியன் ஒரு தொழில்நுட்ப மேம்பாட்டு நிறுவனம் ஒரு கிரிப்டோகரன்சி திட்டத்திற்காக இதுவரையிலும் உருவாக்கப்பட்ட மிகப்பெரிய பசுமை கட்டமைப்பை உருவாக்கி வருகிறது. அவர்கள் ஏறக்குறைய 5 ஆண்டுகளில் OMDB நை சுரங்கிக்காக ஒரு பாசூல் கையுறா திட்டத்தை தொடங்கியுள்ளனர். பிட்காயின் போலவே முதல் முதலீட்டாளர்கள் நாணயங்களின் அதிகளவற்றவை குறைந்த விலையில் கிடைக்கும். OMDB சுரங்க தொழிலாளர்களை ஒரு பிரகாசமான எதிர்காலம் காத்திருக்கிறது. இந்த வீடியோவை பார்க்க அழைத்தவரிடம் எப்படி பங்கு பெறலாம் என்று கேளுங்கள். இப்போதே சுரங்கம் தொடங்குங்கள்.